நம்ம அறல் கழனியில் எப்பயுமே நம்ம கருப்பு கவுனி போடுவோம். இது பத்தாவது வருஷமாக கருப்பு கவுனி நம்ம வந்து சாகுபடி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த பத்தாவது வருஷத்தில் என்ன இது பார்த்திங்கன்னா, இந்த வருஷம் அதிகப்படியான மழையும் பெஞ்சிருக்கு, அதிகப்படியான வறட்சியும் இந்த கருப்பு கவுனி நெல் வந்து பார்த்துருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதம் மழையே இல்லாமல் வறட்சியாக இருந்தது. அடுத்த ரெண்டு மாதம் சரியான மழை, வெள்ளம் அதிகமாக இருந்தது. அந்த ரெண்டுத்தையுமே பார்த்து கருப்பு கவுனி விளைஞ்சது. நம்ம அறல் கழனியில் கருப்பு கவுனி அரிசி வந்து விளைஞ்சிருந்தது. எப்பயுமே வந்து கருப்பு கவுனியை வந்து நம்ம அன்பாலிஷ்டாக தான் நம்ம வந்து அரிசி அரைப்போம். இந்த முறை வந்து கொஞ்சமாக செமி பாலிஷ் பண்ணி அரைச்சி பார்க்கலாம் எப்படி இருக்குது சாப்பிட்றதுக்கு. ஏன்னா அன்பாலிஷ்டாக அரைச்சா எல்லாராலையும் சாப்பிட முடியல, வயசானவங்க சாப்பிட முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, செமி பாலிஷ் பண்ணி அரைச்சி பார்க்கலாம் அப்படின்னு அரைச்சோம். அந்த அரிசியில் இன்றைக்கி நான் பொங்கல் செஞ்சுருந்தேன். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குது. அப்படியே பஞ்சு மாதிரி இருக்குது. ஒரு பஞ்சை சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது. அவ்வளோ அருமையாக இருக்குது, சுவையாக இருக்குது பொங்கல். நார்மலாக எப்பயுமே நம்ம பொங்கல் செய்கிற மாதிரி செஞ்சால் போதும், அவ்வளோ டேஸ்டியாக இருக்குது. வெண்பொங்கலை விட இந்த கருப்பு கவுனி பொங்கல் வந்து அவ்வளோ அருமையாக இருக்குது. அதுவும் வேர்க்கடலை சட்னி கூட தொட்டு சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்குது.